இங்க என்ன சொல்றாங்க பிள்ளைகள்? விருத்த சேதனம் இல்லாத ஒரு ஜனத்தோட நம்ம எப்படி சம்பந்தம் வைக்கிறது? இது வந்து ஒரு டிசெப்ஷன் தான். பாருங்க, பின்னாடி படிப்போம் அவர்களுடைய ஐடியா எதுக்காக பண்ணாங்கன்னு சொல்லிட்டு. என் தங்கச்சியுடைய வாழ்க்கையை நீங்க கெடுத்தீங்கல்ல அன்றதுக்கு உண்டானது எப்படி அந்த ஊர்ல என்ன நடந்ததுன்னு பாருங்க. வாசிங்கம்மா.
விருத்தசேதனம் இல்லாத புருஷனுக்கு நாங்கள் எங்கள் சகோதரியை கொடுக்கலாகாது, அது எங்களுக்கு நிந்தையாயிருக்கும். நீங்களும் உங்களுக்குள்ளிருக்கும் ஆண்மக்கள் யாவரும் விருத்தசேதனம் பண்ணப்பட்டு எங்களைப் போலாவீர்களானால் நாங்கள் சம்மதித்து உங்களுக்கு எங்கள் குமாரத்திகளை கொடுத்து உங்கள் குமாரத்திகளை எங்களுக்கு கொண்டு உங்களோட குடியிருந்து ஏக ஜனமாயிருப்போம். விருத்தசேதனம் பண்ணி கொள்வதற்கு எங்கள் சொல் கேளாமற் போவீர்களானால் நாங்கள் எங்கள் குமாரத்தியை அழைத்து கொண்டு போய்விடுவோம் என்று சொன்னார்கள். அவர்களுடைய வார்த்தைகள் ஏமோருக்கும் ஏமோரின் குமாரனாகிய சீகேமுக்கும் நலமாய் தோன்றினது. அந்த வாலிபன் யாக்கோபுடைய குமாரத்தியின் மேல் பிரியம் வைத்திருந்தபடியால் அந்த காரியத்தை செய்ய அவன் தாமதம் பண்ணவில்லை. அவன் தன் தகப்பன் வீட்டார் அனைவருக்குள்ளும் மேன்மையுள்ளவனாயிருந்தான். ஏமோரும் அவன் குமாரன் சீகேமும் தங்கள் பட்டணத்து வாசலில் வந்து தங்கள் பட்டணத்து மனிதரோடே பேசி, இந்த மனிதர் நம்மோடே சமாதானமாயிருக்கிறார்கள், ஆகையால் அவர்கள் இந்த தேசத்தில் வாசம் பண்ணி இதிலே வியாபாரம் பண்ணட்டும். அவர்களும் வாசம் பண்ணுகிறதற்கு தேசம் விஸ்தாரமாயிருக்கிறது. அவர்களுடைய குமாரத்திகளை நமக்கு மனைவிகளாக கொண்டு நம்முடைய குமாரத்திகளை அவர்களுக்கு கொடுப்போம். அந்த மனிதர் விருத்த சேதனம் பண்ணப்பட்டவர்களாயிருக்கிறது போல நம்மிலுள்ள ஆண்மக்கள் யாவரும் விருத்த சேதனம் பண்ணப்பட்டால் அவர்கள் ஏகஜனமாக நம்மோடே வாசம் பண்ணி சம்மதிப்பார்கள். அவர்களுடைய ஆடு மாடுகள், ஆஸ்திகள், மிருக ஜீவன்கள் எல்லாம் நம்மை சேரும் அல்லவா? அவர்களுக்கு சம்மதிப்போமானால் அவர்கள் நம்முடனே வாசம் பண்ணுவார்கள் என்று சொன்னார்கள். அப்பொழுது ஏமோரின் பட்டணத்து வாசலில் புறப்பட்டு வரும் அனைவரும் அவன் சொல்லையும் அவன் குமாரனாகிய சீகேமின் சொல்லையும் கேட்டு அவனுடைய பட்டணத்து வாசலில் புறப்பட்டு வரும் ஆண்மக்கள் யாவரும் விருத்த சேதனம் பண்ணப்பட்டார்கள்.
மூன்றாம் நாளில் அவர்களுக்கு நோவெடுத்து கொண்டபோது யாக்கோபின் குமாரரும் தீனாளின் சகோதரனுமான சிமியோன், லேவி என்னும் இவ்விரண்டு பேரும் தன் தன் பட்டயத்தை எடுத்துக்கொண்டு துணிகரமாய் பட்டணத்தின் மேல் பாய்ந்து ஆண்மக்கள் யாவரையும் கொன்று போட்டார்கள். ஏமோரையும் அவன் குமாரன் சீகேமையும் பட்டயக்கருக்காலே கொன்று சீகேமின் வீட்டிலிருந்த தீனாளை அழைத்து கொண்டு போய்விட்டார்கள். மேலும் யாக்கோபின் குமாரர் வெட்டுண்டவர்களிடத்தில் வந்து தங்கள் சகோதரியை அவர்கள் தீட்டுப்படுத்தினதற்காக பட்டணத்தை கொள்ளையிட்டு அவர்களுடைய ஆடுமாடுகளையும் கழுதைகளையும் பட்டணத்திலும் வயல்வெளியிலும் இருந்தவைகள் யாவையும் அவர்களுடைய எல்லா தட்டுமுட்டுகளையும் எடுத்துக்கொண்டு அவர்களுடைய எல்லா குழந்தைகளையும் ஸ்திரீகளையும் சிறைப்பிடித்து வீட்டிலிருந்த எல்லாவற்றையும் கொள்ளையிட்டார்கள். அப்பொழுது யாக்கோபு சிமியோனையும் லேவியையும் பார்த்து, இந்த தேசத்தில் குடியிருக்கிற கானானியரிடத்திலும் பெரிசியரிடத்திலும் என் வாசனையை நீங்கள் கெடுத்ததினாலே என்னை கலங்கப்பண்ணினீர்கள். நான் கொஞ்ச ஜனமுள்ளவன், அவர்கள் எனக்கு விரோதமாய் கூட்டங்கூடி நானும் என் குடும்பமும் அழியும்படி என்னை வெட்டி போடுவார்களே என்றான். அதற்கு அவர்கள், எங்கள் சகோதரியை அவர்கள் ஒரு வேசியைப் போல நடத்தலாமா என்றார்கள்.
தெய்வ ஜனமே, இப்ப வாசித்த வசனத்தை நம்ம ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் நம்ம சிந்திக்கலாம். சாத்தா என்ன சொல்வான்? உன்னுடையதெல்லாம் என்னுடையது, என்னுடையதெல்லாம் உன்னுடையது, அப்படிதான் பேசியிருக்கான். பேசி இருக்கிற எல்லா உடைமைகள், ஆடு மாடு எல்லாமே அவர்களுடையது, நம்மளுடையது, நம்மளுடையது அவர்களுடையது. அப்படியே உலகத்தோடு ஒப்புரவாகிறதுக்கு பரிசுத்த ஜாதியாகிய யாக்கோபின் சந்ததியை டிஃபைல் பண்ணியாச்சு. ஆனால் சிமியோனும் லெவியும் செஞ்சது அவங்களுடைய மூர்க்கத்தனத்தை காண்பிக்குது. எஸ், தன் சகோதரியை செய்ததுக்காக, அந்த ஒரு பெண் பிள்ளை செய்த ஒரு தவறுதல் நிமித்தம் அந்த தேசமே கலங்க பண்ணியாச்சு. இதனால குடும்பத்தில் இருக்கிற சகோதரர்களுக்குள்ள மூர்க்கமும் கோபமும் கொலவெறியும் வந்து அந்த பட்டணத்தில் இருக்கிற எல்லா ஆண் மக்களையும் கொன்று குவித்தார்கள். செய்த தவறு செய்த சீகேமும் அவன் தகப்பனையும் கொன்னாங்க.
இதனால யாக்கோபு என்ன சொல்றாரு? எனக்கு என் வாசனையை நீங்கள் ரெண்டு பேரும் கெடுச்சிட்டீங்க. ஏற்கனவே கெட்டாச்சு தீனானால, யாக்கோபின் பேரு கெட்டாச்சு. தீனா எங்க இருக்காப்புல? சீக்கேமுடைய வீட்டில தான் இருக்காப்புல. அவ இருக்க வேண்டியது எங்க? தேவஜனமே, பெண் பிள்ளைகள் உங்களுக்கு எல்லாம் என்டைசிங் காரியங்கள் நடக்கும். சில நல்ல ஆம்பளை பிள்ளைங்க இருக்காங்க, நான் அவங்கள குறை பேச மாட்டேன். நல்ல பிள்ளைங்க இருக்காங்க. அவங்க சில பெண் பிள்ளைகளோட என்டைசிங் காரியத்தில் அவங்களும் மாட்டிக்க கூடாது. பரிசுத்தமாய் நம்மளை காத்துக்கொள்ளணும். மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழி உண்டு, முடிவு மரண வழி. இடம் கொடுக்கவே கூடாது. தெய்வ சித்தத்துக்கு சரண்டர் ஆயிடணும். இது வாழ்க்கை. தமிழ்ல பழமொழி சொல்லுவாங்க, திருமணம் என்பது 1000 காலத்துக்கு பயிறு, 1000 காலத்து பயிறு. அதாவது தலைமுறை தலைமுறை தலைமுறை. ஒரு பக்தி உள்ள சந்ததியை தான் நம்ம பெற்றெடுக்கிறோமே தவிர பாவத்துக்குள்ள போகக்கூடாது. தீனா ஒரு பிள்ளை, பெண் பிள்ளை பெற்றெடுத்தால் இந்த ஹிஸ்டரி சொல்லுது, BC 1590 அஸ்னேத்துன்ற ஒரு பெண்ணை பெற்றெடுக்கிறாள் இதனாலன்னு சொல்லிட்டு. அது அடுத்த ஹிஸ்டரியில் நம்ம பார்க்கலாம். தீனாவுடைய பேர் வேதத்துல ஏன் குறிப்பிட்டு போடப்பட்டிருக்குன்னா, இந்த பக்தியுள்ள ஒரு தகப்பனுக்கு எப்படி இந்த பெண் பிள்ளையால தனக்கு கேடு வந்தது பாருங்க. அடுத்த வசனம் அதிகாரத்துல முதல் வசனத்துல கர்த்தர் இடைப்படுகிறார். ஏன்னா தேவன் ஒரு போதும் தன் தாசனை விடவே மாட்டார். 35வது வசனம் முத வார்த்தை, ஆதியாகமம் 35 முதல் வசனம்.
தேவன் யாக்கோபை நோக்கி, நீ எழுந்து பெத்தேலுக்குப் போய் அங்கே குடியிருந்து, நீ உன் சகோதரனாகிய ஏசாவின் முகத்திற்கு விலகி ஓடிப்போகிறபோது உனக்கு தரிசனமான தேவனுக்கு அங்கே ஒரு பலிபீடத்தை உண்டாக்கு என்றார்.
பாருங்க, இம்மீடியட்டா தன் தாசனாகிய யாக்கோபு மனம் உடைந்தது தேவன் அறிந்தார். இம்மீடியட்டா ஆண்டவர் இன்டர்ஃபியர் பண்றார் பாருங்க. அவர் பிள்ளை, அவர் தெரிந்து கொள்ளப்பட்ட தாசன். இப்போ நீங்களும் நானும் அந்த பொசிஷன்ல நம்ம காணப்படணும்.
எஸ், யாக்கோபு தவறு செய்தார். கர்த்தர் அங்க இன்டர்ஃபியர் பண்றார். நீ எங்க ஆரம்பிச்ச, நான் எங்க உன் இடத்துல இடைப்பட்டேன், பெத்தேல், மறுபடியும் வா, அந்த இடத்துக்கு வா. உன்னுடைய சகோதரனை பற்றி பயப்படாத, அவனை விட்டு விலகு, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். ஆனால் கர்த்தர் நம்மளிடத்துல எதிர்பார்க்கறது நம்மளிடத்துல உண்மை. மறுபடியும் நான் அதே தான் அந்த பாயிண்ட்டுக்கு தான் நான் மறுபடியும் வரேன். நம்ம உண்மையாய் கர்த்தரிடத்துல நம்ம இருப்போமே ஆனால் நம்ம விட்டு அவர் போக மாட்டார். அவருடைய மகிமையின் பிரசன்னம் நம்மளை அப்படியே சூழ காக்கும். அதுதான் மகிமையின் மேல் மகிமைக்குண்டான வழி. அவருடைய கிருபை, அவருடைய தயவு, அவருடைய இரக்கம் இந்த கண்ணுக்குள்ள நீங்க வச்சுக்கோங்க. என் தேவனுக்கு விரோதமா நான் பொல்லாப்பு செய்ய மாட்டேன். அந்த தீனா வெளியில போய் இந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷன் என்ற காரியம் ஒரு தாட் அவளுக்குள்ள இருந்திருந்தா இவ்வளோ பெரிய காரியம் நடந்திருக்காது. பாருங்க, யாக்கோபு என் வாசனையை, அதாவது வேதனைக்குள்ள அந்த வார்த்தைகளை பேசுறாரு யாக்கோபு. கெடுத்தாய், யாரால? தன்னுடைய மகளால. அந்த பெண் பிள்ளை பண்ணதுனால சகோதரருடைய மூர்க்கம் அதிகமானது. பட்டணத்தில் இருக்கிற ஒரு ஆம்பளையும் இல்லாதபடி அழிச்சு போட்டாங்க, கொன்று போட்டார்கள்.